சென்னை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தரும் இந்திய அரசியல் அறிவியல் சங்கத்தின் முன்னாள் தலைவருமான பேராசிரியர் திரு.R. தாண்டவன் மறைவுக்கு aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், சென்னை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தரும் இந்திய அரசியல் அறிவியல் சங்கத்தின் முன்னாள் தலைவருமான பேராசிரியர் திரு.R. தாண்டவன் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகவும் வருத்தமுற்றதாக தெரிவித்துள்ளார். பேராசிரியர் தாண்டவன் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரிடம் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டவர். அதேபோன்று புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் பாராட்டுகளை பெற்றவர் என puratchithaai chinnamma புகழாரம் சூட்டியுள்ளார். பேராசிரியர் தாண்டவனை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் உடன் பணியாற்றிய ஆசிரிய பெருமக்கள் மற்றும் சென்னை பல்கலைக்கழக மாணாக்கர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாகவும், அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுவதாகவும் கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தெரிவித்துள்ளார்.